காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை கட்ட ஒன்னே கால் ரூபா மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணு கொண்டு கடனை வாங்கி ஒழுக ரெண்டு மாடு வாங்கி,
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் ஆலங்குடி வட்டி கடையில, நம்ம
நம்ம சட்டி முட்டி சாமான் எல்லாம் வட்டி கடையில்.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3 நாள் வருஷமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில 7-8 ஆச்சு, என்ன சத்து குடும்பத்தில 7.
7-8 ஆச்சு.
என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்கம் லோனு வாங்க 500 லஞ்சம் தந்தே,
அரசாங்க லோனு வாங்க 500 லஞ்சம் தந்தே.
6-7 மாதம் கழிச்சு 1 லட்சம் தந்தாங்க. 6-7 மாதம் கழிச்சு 1 லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட 12,000 புடிச்சுக்கிட்டாங்க சண்டாளங்க, அதுல கூட 12,000 புடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு நாடாளும் மந்திரிக்கு தலைவலியா, மதிய உணவு உண்ணவில்லையா
மந்திரிக்கு தலைவலியா, மதித உணவு உண்ணவில்லையா
என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா, என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு.
தலைப்பு செய்தியா.
நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா, எங்கள் விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா. ஆள உழுது போட்டேன் நாட்டோரமும் நல்லா போட்டேன், அப்படி காலத்தில பருவமழை பெய்யவே இல்லை இல்லை. அப்படி கத்தரிக்கா உங்களுக்கு, அப்படி கையில சந்த எங்களுக்கு, அப்படி நெல்லு வேலை உங்களுக்கு, அப்படி ஏமாற்றந்த எங்களுக்கு. நான் என்ன சொல்ல எது சொல்ல நம்ம விவசாயியோட கஷ்டம் புரியவில்லை. நீ ஒரு ஆளு தான் முழிச்சுக்கிட்டு இருக்கியா? சரி சரி, அந்த பேசின காசை கொடுத்துருங்க. நேய்
ஊரு தெரியாம வந்துட்டியே.
கிளம்புறேன். இது எதுக்கு?
ஊரு தெரியாம வந்துட்டேன்.
அதுதான் சொன்னேன். என்ன பிறகு இன்னும் போகிற காலம்னா பப்புன் டான்ஸ் முடிஞ்சோடனே வீடு வீடாக முருகனையும் வள்ளி நாரதன் மூணு பேர்த்த கொண்டு போய் காட்டிடணும்.
ஆ ஆ ஆ
உங்கள் ஊருக்கு வந்த நடிகர் தான் பார்த்துக்கங்க. இப்போ காட்டிட்டு அப்படியே காசை வாங்கிட்டு போயிடணும்டா. என்ன மதிப்பு இல்லைடா.
மதிப்பு இல்லை.
நாரதர் அந்த ஆள் வேற சினப்பெருச்சாலி மாதிரி உள்ள இங்கே வந்து இடத்த புடுக்க போகிறேன். ஏற்கனவே வடக்க தலை வச்சு படுக்காத வாரிட்டு போயிரும்ட்டேன். தெக்க தலை வச்சு தகரம் நெளிஞ்சு வச்சாடா. கதைக்கு வர்றேன்,
என்ன கதை இல்லையா?
இருங்க ப்ரோ. குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா.
டம் டஸ்.
வயசு 77 ஆச்சு.
என்னாச்சு?
இப்போ முத மாதிரி நம்பிராஜன்லாம் ஊருக்கு வர்றதில்லை.
ஏப்பா ஏன்?
ஏன்னு கேளு. நம்பிராஜன் வந்தாலும் அங்கேருந்து உள்ளேருந்து வெளியே வரும்போது தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம் அப்படின்னு முடிச்சுக்கிட்டு சந்தனம் செவ்வாய் ஏதாவது ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு பாடலாம்.
ஆமா.
இவன் வந்து என்னமோ இவன் பெரிய ராஜா பாட்டு மாதிரி இருந்தாள் சங்கத்து வேன்ல இருந்தே பாடிட்டு வர்றானப்பா, விளங்கு மாடா. அதனால ஊரில் பார்த்தாங்க, நான் நம்பிராஜன் போட்டுக்கிட்டு எதுக்கு அவருக்கு வேறு 1500 ரூபா வேணாமியா, வயசான காலத்தில் அங்கேயே தூக்க மாத்திரையை கொடுத்து படுக்க போட்டுங்கடா சங்கத்தில். நம்பிராஜன் வர்றதில்ல. நங்கை மோகினி எங்கள் ஆத்தாவும் வந்துச்சு வேனில்.
ஆ
அதை எங்கள் அப்பா வந்து ஒத்தையில் இருக்க பயமாக இருக்குது, நீ என் கூடயே படுடி அப்படின்னு அதை வச்சுக்கிட்டார்.
ஆஹா,
ஆனால் உங்கள் அப்பாவுக்கு அம்மாவுக்கு நீங்கள் எத்தனை பிள்ளைய?
நாங்க 4 பேர்.
நீங்கள் குச்சு குச்சு குச்சு.
நாங்கள் 4 பேர். என்னப்பா?
ஏ 4 பேருப்பா.
என் குடும்பத்தில் எத்தனை பேருங்கள்?
எத்தனை பேர் உங்க குடும்பத்துல?
மொத்தம் 7 பேர்.
இதே பொழப்பா இருந்து பாரு உங்க அப்பன்.
அதனால தான் இன்னமும் வீட்டுக்குள்ளே இருக்காரு.
எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அப்பா அடி போட்டார்.
ம் கருப்பை போய் பிறண்டு வச்சான்.
அப்புறம் செல்ஃப் இல்லை.
விடிய விடிய பிரட்டி உருட்டி காலையில் விடியுது என்னென்னு பார்த்துருக்கேன், தலைவாணி.
ஆஹா,
எங்கள் ஆத்தா போய் ஒலை வச்சுக்கிட்டு தலைவாணியை ஒட்டியிருக்கேன்.
ஐயோ ஐயோ.
கண்ணு தட்டு கெட்டு போச்சு.
எட்டாவது பிள்ளைய ஒன்று பெக்கணும்னு எங்கள் ஆத்தாட்டா சொல்லியிருக்காரு.
ஆ
விருது தர்றாங்க எனக்கு, ஒரு பிள்ளையை பெற்றுருவோம் நங்கை மோகினி, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணிட்டு.
ஆ
நைட்டு 2 மணி இருக்கு எங்கள் ஆத்தா பாவம், அது 100 நாள் வேலைக்கு போயிட்டு அட்டை பதியலைன்னு வேதனையில் படுத்து கிடந்திருக்கு.
சரி.
இவன் போய் கொட்டையை பதிய போயிருக்கேன், இவன் சட்டையை போய் எழுப்பியிருக்காரு எங்கள் ஆத்தாவை. மோகினி, ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டோம்னா நீ போட்டிருக்க நகை நட்டெலாம் அளவு வாக்குறதுக்கு அந்த பிள்ளை வேணும், கொஞ்சம் லேசாக லைன் பண்ணுறேன் அப்படின்ட்டு எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு.
ஓஹோ,
ஆமாம், மிளகாத்தூள் இடிக்கிற உலக்க கிடக்கு, எடுத்துக்கிட்டு வெதரில் அடிச்சு புரியும் போயிடுறான்.
வெதர் முக்கியம் மதரை விட்டுவிட்டு எங்கள் அப்பா உலக்கைய தூக்கிட்டு ஓடனவே ஒன்று தலையில் சுடுமாடை குட்டி வச்சு ஓடணும், இல்லைன்னா உலக்கையை இழுத்துட்டு போகணும், இல்லைன்னா தூக்கி எரிஞ்சுக்கிட்டு அங்கிட்டு போய் பிறக்கிட்டு ஓடணும்.
ம். ஆமாம்.
இவன் என்ன பண்ணிவிட்டான், உலக்கைய
ஆ.
இப்படி இப்படி உலக்கையை பிடிச்சிட்டு இப்படியே எங்கள் அப்பா ஓடி இருக்கேன். கிரக விடலப்பா.
ஏ என்னாச்சாங்க?
பக்கத்து வீட்டில் ஒருத்தன் அப்போத்தான் தச்சு பண்ணியிருப்பேன் போல வீடு. வானம் தோண்டி கிடங்கு கலந்துருக்கு, இவன் பார்க்கல.
ஓஹோ,
கிடங்குல விழுந்தோடனே சடங்கு ஆயிடுச்சு அவனுக்கு. கிடங்கு சடங்கு நல்ல நகைச்சுவை சிரிடா முண்டை. அப்போ எங்கள் அப்பாட்ட கேட்டேன், அப்பா வீக்கம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. எங்கள் அப்பா சொன்னார், புதுக்கு மருந்து ஓட்டைப்பா ஒரே நெய்யாக வடியுது அப்படின்னு. இப்போ எங்கள் அப்பா நடவுறா நேற்று பார்க்குறேன் இப்படி வெளியே இருக்காரு எங்கள் அப்பா.
தாங்கி விட வேண்டியானே.
கவக்கம்பு உள்ளே வச்சுக்கிறேன் மருதமணி போய். எங்கள் அப்பாட்ட சொன்னேன், அப்பா ஒரு உலகத்தில் எல்லாரும் கல்யாணம் பண்ணுறாங்கப்பா, எனக்கு ஒரு கூணோ குருடோ செகுடோ ஒரு கருப்போ செவப்பா கல்யாணம் பண்ணி வைங்கப்பான்ட்டேன்.
ஆ.
எங்கள் அப்பா சொன்னார், இந்த உலகத்திலேயே அழகான ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்துருக்கேப்பா, அதை கட்டிக்கிட்டு நீ குடும்பம் நடத்து, உனக்கு எந்த குறையும் வராதடான்னு சொன்னார்.
ஏண்ணா? ஆ ம்,
என் அழகு என் பொண்டாட்டி வருங்கால மனைவியை நான் பார்க்கவே இல்லை.
அப்படியா?
இன்னைக்கு முத முதையாக பார்க்க போகிறேன். அது பேர் என்னமோ ராக்குன்ட்டாரு. ராக்கு சான்சன்லாம் இல்லை, ராக் ராக் கண்ணே ராக்கு.
சாம்பு.
ஏன் பொண்டாட்டியை பார்த்தோன்னே ஊரே சிரிக்குது, என்னடா? ஏன்னா அடுத்த வருஷம் இந்த மேடைக்கு வரும்போது நாங்கள் ரெட்டை புள்ள பத்து வரணும், இந்த முத்து மாதிரி அதுக்கு துணை இருக்கணும். என் பொண்டாட்டி மாதிரி நான் இனிமேல் சூர்யா ஒரு வருஷத்துக்கு நாடகத்துலாம் வர மாட்டேனா.
ஆ ஏ என்னப்பா?
இவளை கல்யாணம் பண்ணுறேல்ல, வீட்டை விட்டு ரூம்பை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
சரி சரி, ஆமாம் இருக்கணும். ஏதோ என்னது?
ரூம்பலடா ரூம்படா. அவள் கையே இவளை சாப்பிட்டா இருக்குன்னா அவளை சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஆகா.
ஆண்டவா ஆண்டவா, ஐயோ போதும் பப்ளிக்கு ராக்கு. இவன் யாரா எந்திரிச்சு போங்கடா, யூடியூப் பார்ப்பாங்க இவ்வளோடா, கெடுத்து விட்ருவாங்க. ராக்கு
மச்சான்
தப்பு பண்ணிட்டாங்களே, கண்டாளி மைங்க தப்பு பண்ணிட்டாங்களே. பிரபு பேக்கில் இது ப்ரெஷர் மாத்திரை போட்டிருக்கேடா, எந்த காட்டு முண்டைனே தெரியலையாடா. அம்மா
இந்தா.
நீ எப்ப பார்த்தாலும் காலிலே கும்பிட்டு விழுந்துருவ.
ஏ நான் உனக்கு மச்சான் இல்லை, உனக்கு நான் மயம் வேணும். எங்கள் அப்பனை எப்படியாவது கொன்றுத்தா நீ எனக்கு சித்தி. அறந்தாங்கில ஒரு சித்தி செம்பரியாடு மேய்க்குதுன்னு சொன்னார், நீ தானே சித்தி? சித்தி சித்தி ஆத்தா, நீங்க எல்லாம் உட்காந்துருக்கீல, விளக்கு மாதிரி இருக்காத்தா, இந்த காட்டு சக்காலத்தி மேலே அடிக்கத்தா நல்லா இருப்பியா. தலைக்கு 100 ரூபா தர்றேன்.
ஏன் என்ன மச்சான்?
ஐயா இளைஞர்களே பெரியோர்களே, இப்படி ஒரு பொம்பளை உங்களுக்கு மனைவியா வந்தால் நீங்களாம் வீட்டில் இருப்பீங்களா ஐயா? அது மூஞ்சிய பாருங்க, கணேசு கோயிலே சுருக்கி போட்டா எப்படி இருக்கும்? அம்மா ராக்கு
மச்சான்
ரோக்கு.
நீ ஒரு மாதிரி நோங்குறியா? ஏற்கனவே இதை லைன் பண்ணிட்டியா நீ? பிரபு என் மனைவி.
தொடாத மச்சான்.
நாங்கள் கல்யாணம் முடிஞ்சு நாங்கள் எந்த இடத்துக்கு போகணும்?
சுடுகாடுக்கு போங்க.
நன்றி, ராங் நம்பர். உடனே எரிக்க பார்க்குறியா பார்த்தியா? ராக்கு
மச்சான்
என் சொத்து என் காரு கீரெல்லாம் உனக்கு எழுதி வைக்கிறேன். செம்ம ஜோடி ஆடுறாமே
ரோக்கு.
இவெல்லாம் பொம்பளை அடைக்காம தெரிய வாங்கி வளையாப்பா. ஏப்பா உண்மையிலேயே நல்லா முழிச்சுதான் பார்க்குறியா இல்லை தூக்கத்தில் பார்க்குறியாடா? அது பக்கத்தில் நிற்கும் போது எனக்கே விடக்கு விடக்குன்னு வருதடா. நான் என்ன பண்ணுவேன்?
தம்பி எப்படி?
கூசுது, கூச்சமா இருக்கு. ஆளுகளுக்குள்ளதான் தொடாத மச்சான். என்ன மச்சான்
ஒரிஜினல் பொம்பளையாவே ஃபீலிங் பண்றியா? அது பல்ல பாருங்க, நட்டுவா களி மாதிரி.
பார்க்கறத பார்க்கவே மாட்டேன் நீ.
வா வா
எதை எதை எப்போ பார்க்கணும்னே நினைக்க மாட்டியா?
ராக்கு.
பாக்கு
அடி ராக்கு முத்து ராக்கு, ஏய் ராக்கு கைய சூம்பு, அட பால் பாண்டி குல் பாண்டி மத்தெல்லாம் கொட்டுங்கடா. ஏ ராக்கு முத்தம்மா. நெஞ்சுக்குள்ள என்னத்தை திணிச்சிட்டு வந்தாலும் பூரா கீறுதுடா. பீங்காங்க நான் தேய்ச்சிட்டு வந்துட்டியா ராக்கு?
என் நெஞ்சு பூரா நீதான் மச்சான் இருக்க.
நல்லா வாயில வந்துரு போயிருடி. அம்மா உனக்கு பிள்ளை வளர்ந்துச்சுன்னா செம்பரியாட்டு புழுக்க மாதிரி தானம்மா இருக்கும்.
ஒழுங்கு மரியாதை.
அது கண்ணை பாருங்கய்யா, எப்படி சிமிட்டி உள்ள இழுக்குது பாருங்கய்யா. ஆமா மாதிரியே.
நான் எவ்வளோ ஆசை ஆசையாக வந்திருக்கேன், இப்படியெல்லாம் பேசுகிறேன்.
நீ 30 நாளைக்கு ஃப்ரீயாக சேவை பண்ணா கூட எனக்கு வேணாம் தா. பிரபு பிரபு எனக்கு இது அண்ணி வேணும்டா. நீ தாண்டா வயசுல மூத்தவன்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்ற தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. அண்ணே ராதாகிருஷ்ணன் அண்ணே.
ஏய் நீ தாண்டா அண்ணே.
ஏய் நீ தான் அண்ணே.
மதினி போங்க.
ஏய் நீ தான் எனக்கு அண்ணே. உனக்கு தான் முத கல்யாணம் பண்ணணும், அதை பண்ணிக்க.
இந்த டாட்டாஜியை ஒரு வருஷத்துக்கு வச்சு ஓட்டிட்டு கொடுவேன்.
இந்த வண்டியில இன்ஜின் எல்லாம் ஃபெயிலியரா கிடக்கு.
எஃப்சி செலவுலாம் நான் ஏற்றுக்கிறேன்.
ஐயோ
ஐயோ மிஸ்டர் நண்டு மண்டை அந்த ஆளுக்கே ஒப்பலையாடா. நான் என்ன செய்வேன்? ராக்கு உன் மனசுல ஆசையை நீ வளர்த்துக்கிறாத. இதுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ராக்கு.
ஆ அப்படியா?
கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆனால் என்ன மச்சான், அதனால ஒன்றுமே இல்லை. வாரத்தில் 7 நாள் இருக்குல்ல.
7 நாளில் என்ன பண்ண போகிற? பாத்திரம் வளர்க்க போறியா?
மூக்கு
எட்டு மலக்க மாத்த
பேரை பாரு, ராக்கு மூக்கு நக்கு.
புருஷன் கிடைச்சா வந்துடுறாருங்க பாரு. என் புருஷன் ஒன்னே ஒன்னே கண்ணே கொண்டு வச்சிருக்கிறேன். என் புருஷனை பார்த்துட்டு எடுவட்ட முண்டை. ஏண்டி என் புருஷன் என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்பத்தே நல்லா தலையை தூக்குது.
என்ன பண்ணிட்டு இருக்கிற புருஷனை? என் புருஷனை போய் என்ன பண்ணிட்டு இருக்கிற? உனக்கு ஊர்ல புருஷன் கிடைக்கல, அங்க ஊர்ல
ஏய் அனிதா, ரொம்ப நடிக்காத, உள்ளத்துல ஆம்பளை.
ஆம்பளையா?
இல்லை நான் ஆம்பளைன்னு என்னடா
ஏங்க உங்களை நான் யாருக்கிட்டையுமே விட்டு தர மாட்டேங்க.
ஏ
அப்படித்தான் சொல்ற, வேனில் போயிடுற.
இருந்தாலும் உங்க கூட தான் கார்ல காலைல வந்துடுறேனே.
சரி
என்ன அவன் உனக்கு புருஷன், நீ அவனுக்கு என்ன புண்டாச்சி?
ராக்கு, அவேவேன்றத வேணா ராக்கு.
ஏலே பாடா,
மரியாதையா பேசுறீ மான கட்டவள. ஏன் புருஷன்டி?
ராக்கு புருஷனை போடா.
நீ புருஷன், நான் உனக்கு புண்டாட்டியா இருந்து அந்த மாதிரி பகுமானமா இருந்துட்ட. பகுமானமா
முட்டை நாக்கு முண்டை பொண்டாட்டி.
இங்க இருங்க, அவள்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க.
பொண்டாட்டி. ஏ உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கலாம், போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறிடி.
உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கல, செந்தட்டி எடுத்து போய் தடை விடு. நீ ஏன்டி ஏன் புருஷன் வச்சிருக்க?
ஏ இதுலயே அடிப்பேன். வாடா நாக்கு
உனக்கு வேலை போச்சு.
என்ன என்ன பேச்சு பேசுற?
இங்க மரியாதையா பேசுறீ. ஆயிரம் இருந்தாலும் என் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்.
கையை அவன் சொல்லிடுவா, கல்லானாலும் கடுக்கு புள்ளானாலும்.
முழுங்கிரு ராக்கு, அந்த டேப்லெட்டை முழுங்கிரு.
ஏய் இங்க என்னங்க நீங்க மன்னன், நான் மன்னி.
என்ன என்ன என் அழகுல, என் அழகு.
ஏ இந்த நான் சொல்ற கேள்வி.
அப்படியே குத்தாதடி, ஒரு மாதிரியா இருக்கு.
ஏ இங்க நான் சொல்ற கேள்வி.
ஆமா
ஏ என் புருஷன் மன்னன், நான் மன்னி.
ஆமா,
நீ சும்மா இரு.
ஏய் சும்மா இருங்கடா.
இவன் மன்னனு, இவன் மன்னி
ஏ சும்மா இரு.
மன்னி.
மரியாதையா இருந்து.
ராக்கு மடுவு தெரியுது.
ஆமா, இதுலதான் உனக்கு வந்துடும். என்ன அழகுல,
ஏங்க என்னங்க குறைச்ச? அவளே போய் தொட்டுட்டு இருக்கீங்க, நீங்க இங்கிட்டு வாங்க.
ஏய் என் அழகுல கால் தூசுக்கு எறிவாடி.
ஏன் ஆளுங்க நீ என்னடி?
என்ன குளத்துல இருக்கேன் நானு? என் காலில் குளத்தலா
ஏ அப்பா, ஐயோ புரியே.
ஓ, நாங்க பார்க்கல ப்ரோ.
நான் பெத்தான் பிறந்தான்.
ஆனா எந்த காசு வாங்காம அவங்க நல்லா அடிக்கிறாங்கடா. ராக்கு நான் உசுரோட தான் இருக்கேன் ராக்கு.
நீ உசுரோட இருந்தானா மதுரோட இருந்தானா என்னத்த பொழந்து கட்ட போற நீ?
ஆவியோட
ஐயோ என் குடும்பம் மானம் முக்கியம் ராக்கு.
அப்படி எல்லாம் சொல்லாதடி. ஆயிரம் தான் நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஒரே புருஷன்டி. அவர் செஞ்சாலும் செய்யாட்டி நம்ம புருஷன்டி.
எதுல செஞ்சாலும்
அம்மா புருஷன் என்ன என்னோட எனக்கு விட்டுற நீ?
குடும்பத்தை. ஏ ஏன் புருஷன் தாண்டி.
எந்த கால் திருக்கி? என் காலில் ஒரு, என் கையில உரத்தலா, இல்லை என் மண்டையில உரத்தலா?
ஏன்டி இவ்வளவு நேரம் மறுபடியும் காலை கட்டாத. வேணா நல்லா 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 வாயை மூடி போலும்.
அது பல்லு கீறி விட்டுருச்சு, நான் என்ன பண்ணுவேன்?
அது பிளேடு மாதிரி வச்சிருக்காங்க இல்ல.
பிரபு உங்க கீஸ்டாடா
தகிழ்ச்சா
நாக்கு
நீ தொடாத, நான் அவதாரிப்பேல என்ன உலக அவதாரிப்பேலா இருக்க.
ஏங்க
பூங்காத்து திரும்புமா?
ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி. நானும் தொடச்சு தொடச்சுட்டேன் பாக்குறேன், ஒன்னும் ஆகுது இல்லை.
பொம்பளை சரி, எந்த பொம்பளைக்காவது நெஞ்சு முடி இம்புட்டு இருக்குமாடா?
எதை போய் பாக்குற? நான் அன்னைக்கு பார்த்தேன்றதுக்காண்டி நீ இன்னைக்கு என் நெஞ்சு முடிய பாப்ப.
அப்புறம்
ராக்கு ஒரு வாரிசு பிறந்தா சரியாயிரு ராக்கு.
நான் பார்த்ததை சொல்லுவேன், நீ பார்த்ததை சொல்லிட்டு நான் பார்த்ததை
டேய் ரெண்டு பேரும் யார் யார் தான் பாத்துக்கிட்டீங்க?
மச்சான் நெஞ்சு முடிய பார்த்துச்சு.
நீயே
நான்
ஏ இவங்க வேற
சரிங்க, காவலுக்கு போக வேண்டும்.
தங்கச்சியை கூப்பிட்டுரும். ஆமா.
அப்பா வந்து கண்ணுங்கிறதுமா காவல் பார்க்க சொல்லிருக்காரு. அம்மா கூப்பிடலாமா?
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை சத்தம் போடாம இருக்கணும்.
ஏய் நீ ஆம்பளைன்றதை மறக்காத. No touch Rakku.
அம்மா
Come on Tommy, இங்கே போ. அப்படியே ஏறிக்கிட்டு போயான் பாரு. இங்கே
குயில் பா
குயில் பாட்டு வந்த
வந்ததென்ன இளமானை.
கேட்டு
செல்வதெங்கே மனம்தான் வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு இன்பம் பொங்குமோ.
இளந்தானே. ஏ தங்கச்சி
குயிலே போ இனி நான் தானே, இனி உன் ராகம், இனி என் ராகம்.
குயில் பாட்டு வந்த இளமா.
தங்கச்சி தங்கச்சி.
அத்தை மகன் கொண்டாட பித்தை மனம் திண்டாட தனகி மல்லை கொடுப்பேன்.
ஓ
முத்தம் வந்து திண்டாக தனகி வந்தாக தனகி மல்லை கொடுப்பேன்.
ஓ
மன்னவனின் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகையை மெத்த விரிப்பேன்.
ஆஹா
உத்தரவு போடும் அற்புதங்கள் செய்யும் என்று காத்து கிடப்பேன்.
வேலையில்
மௌனம் போனதில்லை இங்கு காணோம் பாடுது.
தங்கச்சி
குயில் பாட்டேவோ வந்ததன இளமானே.
அதை கேட்டு ஓ இளந்தானே.
வானவீமாக வந்த இன்பமானாக இன்று வரை என்னை இருந்து என்னை கண்ட ராசாவை வெள்ளை மனமாறாமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தே. என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காற்று மழை கற்பகத்தில் பொற்பதத்தில் பூக்களில் அற்புதங்கள் செய்யும் என்று காத்து மழை பெய்யும். மௌனம் போனதேனே இங்கு காணோம் பாடுது வாழும் வாசையோடு அது
முதல் தேடுதே காவல் பாடுதே வாசல் தேடுதே குயில் பாட்டேவோ வந்ததன இளமா.
இளமானே அதை கேட்டு
செல்வதிங்கே மனம் தானே
இங்கு வந்த இன்பம் என்னவோ.
அதை கண்டு கண்டு இன்பம் பொங்குமோ குயிலே போ போ இனி நான் தானே இனி உள் ராகம் இனி ராகம். மங்களகரமா இருக்கா அண்ணா? வணக்கம்ண்ணே. அண்ணா
100 வருஷம்
நாத்தனா
ஆ
வணக்கம்.
16 பெற்று பெருவாழ் வாழன். ஆத்தாடி நான் பார்த்ததே இல்லைன்னு
உனக்கு இது நாத்துனாவா? எப்படி எப்படி ராக்கு நாத்துனா?
புதுக்கோட்டையை சேர்ந்த வசந்த் அவர்கள் யாருக்கு? அன்பு சகோதரர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
நன்றி வசந்த் அவர்கள், நன்றி. பாடுங்க பாடுங்க.
2 பொண்டாட்டி வச்சிருக்காப்புல, நிறையா கொடுங்க.
சிலிண்டரு, ஸ்டவ்வு, வடச்சட்டி எல்லாத்தையும் எடுத்து. தங்கச்சி உன் நாத்தனால்
அண்ணா. நாத்தனானா எப்படி நாத்தனா? நான் பார்த்ததே இல்லையே.
பார்த்தது இல்லையே, இவர் ஏத்துனார் நீ நாத்தனார்.
அது என்ன என்னத்தை ஏத்துனாரு?
போன வாரம் கோதுமை மூடை ஏற்றுனேன்.
அதுக்கா நாத்தனா வரும்?
அனிதா
தங்கச்சி இதுதான் நம்ம
அண்ணா
ராதாகிட்ட சொல்லி படிக்க சொல்லு.
புதுசாக வாங்கியிருக்க பப்பி நாய்.
ஏழாம்
என்ன
பப்பியா?
எழுதப்படும்
மச்சான்?
அண்ணா அண்ணா பப்பினா இப்படி இருக்குமே.
வேறு ராக்கு.
நம்ப மட்டியில்
அது நேற்று ஆசிட்டை குடிச்சு போச்சு.
ஆ அண்ணா இவங்களை எப்ப நீங்க கல்யாணம் பண்ணீங்க?
அது
ஒரு தடவை வாட்ச்.
நம்பன்பட்டில் எழுந்து அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு 45ஆம் நாள் மண்டலாபிஷேக விழாவை முன்னிட்டு 7ஆம் கரைக்காரர்களால் நடத்தப்படும் ஸ்ரீ vallithirumanam nadagam நடைபெறும். இதற்கு முக்கிய காரணமாக இருந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் விழா கமிட்டியாளர்கள் மற்றும் 7ஆம் கரைக்காரர்கள் இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
ஓகேவா?
நன்றி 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 கலந்த வணக்கம் வருது.
ஏய்
அண்ணா அண்ணா, அப்பா உங்கள்ட்ட எது என்ன விவரம் சொன்னாரா?
தங்கச்சி காட்டுக்கு காவலுக்கு போச்சுனார்.
அப்பா இதுக்கு போக சொன்னாரு காட்டுக்கு?
ஏய், எதுக்குடி காட்டுக்கு?
அண்ணா, இந்த பிள்ளை நீங்க எப்படி கட்டுனீங்க?
அடி ரோக்கு
எதை பார்த்து ஆசை வச்சீங்க?
அதே போன தீபாவளிக்கு அண்ணன் கொஞ்சம் போதில் இருந்தேன். அப்போ இருட்டு நேரம் ஒரு சீமக்கரில் இது வெளியே இருக்க வந்துச்சு.
ம்,
தீவிர பையா
அப்படியே நான் வெளியவே இருந்துட்டேன், வீட்டுக்கு வெளியவே இருந்துட்டேன்ட்டேன்.
இந்த பிள்ளை மாசமா இருக்காமல,
என்னது மாசமா இருக்காளா?
அந்த பிள்ளை வயிற்றுலேயே கருகி போயிடும், முளைக்காது.
இந்த பிள்ளைக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
சோடா பாட்டில் மாதிரி இருக்கான்.
தாத்தா
வளகாப்புக்கு தான் உங்களை கூப்பிட வந்தேன். நீங்க தான் முதல்ல வந்து போடணும்.
என்னது?
வளவி
நீ பிறந்ததே தப்பு, உனக்கு ஒரு வளகாப்பு.
அப்பா வந்து காட்டுக்கு காவல் பார்க்க சொன்னார். இதெல்லாம் யாரோட ஏற்பாடு?
ஆத்தா இது மாப்பிள்ளை, இது வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு நான் அப்பா கிடையாதும்மா.
அப்பாவோட ஏற்பாடுமா? அப்ப யாரு?
யாருங்கண்ணே?
ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். ஏன்னா நம்ம அப்பா அன்னைக்கு ஒரு நாள்
அப்புறம்
தண்ணிய
வைக்கப்படப்புல இருந்ததோட ஓடுனார்.
எங்க
பிறகு நான் காரணம் இல்லைடா, நான் போய் தொடத்தையும் செஞ்சேன், ஒருத்தி நச்சுன்னு தும்முனே நான் ஓடிட்டேன்.
அச்சுனா
ஆனால் எங்கள் அப்பா
உங்களை விட்டு பிரிய மாட்டேங்கிறாங்களே, என்ன காரணம்?
ஏத்தா என்ன கருமமோ அரிக்குதத்தா வச வசன்னு பயிர் மகனே ராக்கு.
போட்டு பிணைஞ்சிட்டே கிடக்குறாளே.
நாத்துனா யாத்தாடி.
ஏத்துனா
ஏத்தா இதை பார்க்கும்போது எனக்கு பொசு பொசுன்னே இருக்கு.
அண்ணா
பொசு பொசுன்னு தோசை மாதிரி இருக்கா மச்சான்?
ஏத்தா எதையோ தெரிஞ்சுட்டு வந்திருக்கு, குத்துதா முழுக்கு முழுக்குன்று.
அண்ணா
ஒரு அன்னைக்கு மாதிரி மல்லிகைப்பூ இட்லி மாதிரி இருக்குண்ட, இன்னைக்கு மட்டும் நொறுக்கு நொறு குத்துன்ற.
ஏங்க அப்படி பேசுறியா? அவளை ஆயிரம் தான் இருந்தாலும் அவளும் ஒரு பொண்டாட்டி தானே.
இவன் என்ன மைய வச்சு மசக்கி இருக்கிறா உன்னைய.
அப்படிலாம் இல்லைங்க.
நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஆகிக்கிருவோம்.
ஆமாடி.
ஆ
ஆனா
ஏய் டச்சப்பு, ஏய் தொடாத.
அப்பப்ப நீ ஆம்பளைன்றே மறந்துற ராக்கு.
அடிக்கடி
அண்ணா, ரெண்டு பேர்த்தையும் இந்த கல்யாணம் பண்ணியிருக்கீங்கள, என்ன பண்ண போறீங்க?
அம்மா நாங்க தான் பண்ணிட்டு இருக்கிறோம் ரெண்டு பேரும்.
நான் சொல்றேன் என்ன பண்ணுவாருன்னு சொல்ல வேணாம் தானா?
என்னடி சொல்லுடி. சொல்லுங்க.
சரி வேணாம்,
ஏன் சொல்லுடி சொல்லுடி பரவாயில்ல.
ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
உங்க அண்ணன் கோவிக்கும்.
ஏன் சொல்லுடி பரவாயில்ல வாடி.
ஏய் சும்மா சொல்றேன்,
சொல்லு ராக்கு,
போ, நீ போயாம ராக்கு ராக்குன்னு சொல்லாத.
சொல்லுடா.
ஏ வாடி சொல்லுடி.
ஏ புச்சுக்குட்டி சொல்லுங்கடி. உள்ளதானே வர, உள்ளதானே வர,
சொல்லவா?
சொல்லுங்க.
காதுக்குள்ள சொல்லட்டா?
காதுக்குள்ளையா? ஏன் அப்படி?
சொல்லு ராக்கு.
ஏன் பயப்படுறிய?
3 நாள் 3 நாள் அவளுக்கு, 3 நாள் எனக்கு.
எப்ப நான் என்ன ஆம்பளை நினைச்சேன் இல்லை வாரச்சிட்டு குடிக்கணும்னு நினைச்சேன்? பறைய வந்துருச்சு
ஒரே ஒரு
ம், ஒரே விளையாட்டு
விரட்டு. ஏன்னா உள்ள ஒரு திமிங்கலம் கிடக்கு.
திமிங்கலமா?
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு மெட்டி வலிக்க மெல்ல சிரிச்சு.
ஏம்பா
இதே பறைய வெட்டுற பாட்டா
ஒரே வரட்டு. ஆளோளம்
பள்ளிக்கூடம் விட்டாங்க.
ஆனாலும் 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 சோழனமே,
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ
ஆனாலும் சோழனமே.
ஆளோளம்
ஏண்டா டேய், பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு சிவமே நிக்கிற. ஆனாலும் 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 சோழனமே
ராக்கு டிசிப்ளின் முக்கிய ராக்கு.
அண்ணா கலா.
தாராக்கலா மாரியம்மா மாரியம்மா சூலியம்மா நீலியம்மா மலை மேல.
சாமி முத்திக்கிருச்சுடா, இருங்கடா. பிறகு தின்னி பாய மகளே ராக்கு ஒரு உள்பாவோட இல்லையாடி பாதகத்தி.
அண்ணா
அம்மா
என்ன நீங்க சொல்லி கொடுக்கறது இல்லையா அந்த பிள்ளைக்கு?
ஏன் என்னங்க ஆச்சு?
நீங்க
என்னாச்சு?
நம்ம அப்பா வச்சு படுக்கிற தலானி உரிய கலான்.
அண்ணா என்னங்கண்ணா ஆச்சு?
பாப்பா
முடியல.
ஒரு பாவாடை இல்லாத குடும்பம் நம்பிராஜன் குடும்பம்னு பைத்தியக்காரன் முதற்கொண்டு பேசிடுவாங்களா?
இல்ல நீங்க தான் எடுத்து கொடுக்க கூடாதா?
ஐயோ அது காலை பார்த்தோன்னே கிருன்னு வருது அம்மா.
அண்ணா இவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தோம்.
ஆமாமா, எதுக்கு வேணாப்பா?
நீ கொஞ்சம் உறிஞ்சு ஆடுமா. சரி சரி
நான் மேல நின்று பாக்குறேன், நீங்க கீழே நின்று பாருங்க.
சரிம்மா.
சரிதா பார்க்குறேன்.
காவல் வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால்
ஒரு மெழுகு வத்தி மட்டும் கொடுங்க, இருட்டுக்குள்ள தெரியாது தெரியாது, மொத்தமாக எரிச்சு விட்டு போயிடுறேன்.
எதுக்கு? யார வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னென்ன வந்து சொல்லணும்.
சோ அம்மா நீ சோ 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 சோ.